இவ்வளோ நேரம் கூத்தடிச்சதுக்கெல்லாம் vijayakanth மீது தனிப்பட்ட முறையில் எனக்கு மரியாதை இருக்கிறது, பிரியம் இருக்கிறது. நானும் அவர் பார்த்து வளர்ந்த பிள்ளை தான், என்கிட்ட நெருக்கமாக பழகியவர் தான். அவர் மேலே மரியாதை இருக்குதுங்கிறதுக்காக இந்த ஜந்துக்கெல்லாம் இவ்வளோ கூத்தடிக்கிறதை எப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருக்க சொல்றீங்க? நீங்கள் திமுகவை சப்பக்கட்டு கட்டி நீங்கள் எதிர்பார்க்கிற கட்சியை வாழ்கன்னு சொன்னால் செந்தில்வேலு மாதிரி செம்பு அண்டாங்கிறீங்க. அரசியல் விமர்சகர்னா எல்லாத்தையும் விமர்சனம் பண்றவர் தான் அரசியல் விமர்சகருங்கிறீங்க. இப்போ நான் திமுக பற்றி பேசாமல் இருக்கிறேன், நான் என்னைய நாளைக்கு பணம் வாங்கிட்டு பேசுகிறேங்கிறது அந்த அம்மா, அவன் கட்சியில் இருக்கிறவங்க எல்லாம் அதான் பேசுகிறாங்க. நான் சொன்னேன் ஆமாம் நான் வாங்குறேன்னு, அன்னிக்கிட்ட இருந்து தான் கற்றுக்கிட்டேன், நான் வாங்குறேன், நான் யாரும் இல்லைன்னா நாளைக்கு இப்போ என்னப்பா சரி பணம் வாங்கிட்டு பேசினா அறுத்துருவீங்களா? ஆமாம் நான் பேசுகிறேன், என்ன செய்வேன்? இவ இவங்க அதாவது இந்த ஒரு ரோட்டில் ஒருத்தன் படுத்திருப்பான், அந்த பக்கம் போகிறான் ஒருத்தன் பாரு பாவம் கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு டயர்டில் தூங்குறான் அப்படிங்குவானா. இன்னொருத்தன் வருவானா குடிகார பைய குடிச்சு விட்டு பாரு வீடு தெரியாமல் தூங்குறானா. அவன் அவன் என்ன ஓட்டாங்கம்மா அப்படிதான் ஒருத்தனை பார்க்குறப்ப தோணுங்கிற மாதிரி உனக்கு நான் காசு வாங்கினேன்னு தோணுச்சுன்னா, ஏன்னா உன் எண்ணம் பூரா அக்கௌண்ட்டில் வாங்குறாங்கன்னு நான் தான் முன்னையே சொல்லிட்டேன்ல. அவங்க கேஷ் ஹேண்ட்லிங் பண்ணுறது கிடையாது, எல்லாமே நாளைக்கு அக்கௌண்ட் டிரான்சாக்ஷன் தான். நேத்தியே இரண்டு சமூகங்களுக்குள்ளார திருநெல்வேலியில் பேட்டி கொடுக்குறாங்க, இரண்டு சமூகங்களுக்குள்ளார பிரச்சனை வந்துருச்சான். என்ன அப்படின்னா பணம் சொத்து தகராறாம். அதுக்கு சொல்றாங்க கேப்டன் சொன்னார்ல, நாளைக்கு ஏன்டா காசு காசு காசுன்னு அலையிறீங்க, செத்ததுக்கு அப்புறமேல கூட இருக்கிற அருணா கூடிய தான் எடுத்துட்டு தானடா புதப்பான் அப்படிங்கிற டைலாக பிரேமலதா நாளைக்கு அவங்களுக்கு சொல்லுது. தயவு செய்து உனக்கு நீயே சொல்லிக்க, கேப்டன் சொல்லிட்டு போனது உனக்கு தான், காசு காசு காசுன்னு அலையாத, நீ போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் உங்ககிட்ட ஒழுமையா ஒட்டாது அப்படின்னு இந்த அம்மாவை தான் சொல்லியிருக்கிறார். இவங்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் அதிகபட்சம் இன்ஸ்டாகிராம்ல நாலு மெசேஜ், ட்விட்டர்ல ரெண்டு, ஃபேஸ்புக்கில் ஒரு பதினஞ்சு, மொத்தமாக ஒரு ஆயிரம் கால் வந்திருக்கும் மொத்த தமிழ்நாட்டில் இருக்கு. அதான் WhatsApp குரூப்ல போட்டுட்டு சூர்யாவுக்கு ஃபோன் பண்ணதை ஸ்கிரீன்ஷாட் போட்டு திரும்பி இந்த குரூப்பில் போடணுமா, நம்பர் போட்டோம், ஃபோன் பண்ணியான்னு தெரியணும்ல, அதான் எல்லா பேரும் போடணும். அப்போ மொத்த அட்டன்ஸையும் எடுத்துட்டேன். மொத்தமாக கட்சியில் ஆயிரம் பேர் நிர்வாகி இருக்கிறான், அதுலேயும் அவன் பதினஞ்சு பேர் தான் ஃபேஸ்புக்கில் இருக்கிறான், இன்ஸ்டால நாலு பேர் இருக்கிறான், ட்விட்டரில் ரெண்டு பேர் இருக்கிறான், கட்சி மொத்தமே இவ்வளோதான்.
கேப்டன் ஆசியுடன் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ யாருக்குன்னா, ரெண்டாவதாக இந்த வீடியோ போடுறேன் திருச்சி சூர்யாவுக்கு வேண்டி. சூர்யா அடுத்த வீடியோ போட்டிருந்தார். என்னென்னா, அவனுக்கு எத்தனை தடவை நாங்கள் சொல்லியிருக்கோம், மறுபடியுமே வீடியோ போட்டுட்ருக்கான். என்னென்னா, நான் வந்து பிரேமலதாவும் கேப்டனையும் பற்றி தப்பாக வீடியோ போட்டிருந்தேன். அதை வந்து ஒரு ஆயிரம் பேர் தான் கேப்டன் தொண்டர்கள் ஒரு ஆயிரம் பேர் தான் ஃபோன் பண்ணியிருப்பாங்க. இன்ஸ்டாவில் வந்து ஒரு அஞ்சே பேர் தான் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஃபேஸ்புக்லேயும் ஒரு பத்து பேர் தான் கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னு இந்த நாய் பேசியிருக்கு. ஆயிரம் பேர், எனக்கே நான் சாதாரண ஆள், எனக்கே ஒரு லட்சம் பேர் பார்த்து கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த நாய் குரங்கு மாதிரி, குரங்கு எப்படி மரத்துக்கு மரத்துக்கு தாவுமோ அதே மாதிரி இந்த கட்சியிலேருந்து அந்த கட்சிக்கும், அந்த கட்சியிலேருந்து இந்த கட்சிக்கும் காசுக்காக கூலி அடி கூலிக்கு கூலி அடிக்கிற நாய்க்கு வெறும் ஆயிரம் பேர் தான் இருக்காங்கன்னா அப்போ இவன் எவ்வளோ பெரிய கேடு கட்ட நாயாக இருப்பான்னு பார்த்துக்கோங்க மக்கள். மக்கள் தான் இது வந்து நல்லா புரிஞ்சுக்கிறணும். ஏன்னா ஒரு வீடியோ கேப்டனை பற்றி கேப்டன் இருக்கிற இருக்கும்போது இப்படி தான் கேப்டனை பற்றி தப்பு தப்பாக வீடியோ போட, இப்போ நியூஸில் போட, இந்த மாதிரி மீடியாக்கள் இருந்து தான் கேப்டன் பேரை கெடுத்து விட்டாங்க. அதே மாதிரி இப்போ ஐயோ வளர்ந்து வந்து மக்களுக்கு எதுவும் நல்லது செஞ்சிருவாங்களோன்னு நினச்சி அதையும் கெடுக்கணும்னு இந்த மாதிரி காசுக்கு கூலி அடிக்கிற நாய் இது நாய் பேசுது. ஆமாம், நீ எங்கள் கேப்டனை பற்றி தப்பாக பேசுனா உன்னைய மாதிரி காசுக்கு ஆசைப்படுற நாங்கள் கூட்டம் இல்லை. கேப்டன் குடும்பம் வந்து அன்புக்கு மட்டும்தான் நாங்கள் அடங்குவோம். உன்னைய மாதிரி காசுக்கு வேண்டி இந்த கட்சிக்காரவங்களை பற்றி பேச, அந்த கட்சிக்காரவங்களை பற்றி பேச, அவங்க அப்படி பண்ணாங்க இவங்க இப்படி பண்ணாங்கன்னு பேசுகிற அளவுக்கு நாங்கள் இல்லை. கேப்டன் கட்சிக்காரங்க என்றைக்குமே உண்மையாக இருப்போம். பணத்துக்கு வேண்டியும் கோட்டுக்கு வேண்டியும் பிரியாணிக்கு வேண்டியும் நாங்கள் கூட்டம் சேரலை. ஏன்டா நான் என் மாநாட்டில் பார்த்ததில்ல, கூட்டத்தை பார்த்து கூடயாடா தேமுதிக கட்சிக்கு வெறும் அஞ்சு பேர் தான் இருக்காங்கன்னு சொல்கிற? ஆ ஏன்டா உனக்கான மாலை கை நோய் எதுவும் இருக்குதா? ஆறு மணிக்கு மேலே கண்ணு எதுவும் தெரியாதா உனக்கு? எத்தனை தடவை ஏற்கனவே அந்த வீடியோ சொல்லியிருப்பேன்லடா. ஏன்டா உங்களுக்கு பதில் சொல்கிறதுக்கே எங்களுக்கு நேரம் சரியாக போயிடும் போல். அந்நியார் வந்து உள்ளந்தேடி இல்லைன்னாடி அவங்க போய்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கேட்குறப்பெல்லாம் பேட்டி கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன் மற்ற கட்சிக்காரங்க எத்தனை பேர் டெய்லி பேட்டி, எங்கள் அண் எங்கள் அண்ணியாராவது டெய்லி பேட்டி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இதையும் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, அந்நியார் வந்து அந்நியாரை வந்து பிரபாகரன் வந்து அந்நியார்னு கூப்பிடுறாரு. அப்போ இந்த உறவு என்ன ஒரு அர்த்தம்னு கேட்குற. ஏன்டா நான் ஏன் அம்மா வீட்டில் தான் அம்மா அவங்க. பிரபாகரன் வந்து மக்களோட மக்கள், எங்களுக்கு சேவை செய்யறதுக்கு எங்கள் கேப்டன் கொடுத்த அடுத்த சிங்கம் தான் எங்கள் பிரபாகரன். அவரு மக்கள் அந்நியார் கூப்பிடுறதுனால அவங்களும் அந்நியார்னு கூப்பிடுறாங்க. இதுல என்ன தப்பு இருக்கு? அது என்ன உறவு? அப்படி எப்படி மாத்தி கூப்பிட்டுக்கலாம்? அக்காவை சித்தின்னு கூப்பிடலாமா, சித்திய மதினின்னு கூப்பிடலாமான்னு கேட்குறியே. ஏன்டா நான் என்னத்தையா என்னத்தை பேசணும்னு தெரியாம நீ வீடியோ போடுற. முதல்ல எதை பேசுறோன்னு தெரிஞ்சு வீடியோ போடு. நீ வீட்டில் உன் பொண்டாட்டி வந்து வீட்டுக்குள்ளே வாடா போடான்னு கூப்பிடுவான், வெளியே வந்து உன்னை வாடா போடான்னு கூப்பிட்டு சம்மதிப்பா? நீ சம்மதிக்க மாட்டல்ல. அதே மாதிரி தான் எங்கள் அண்ணியாருக்கு வந்து அம்மா வீட்டுக்கு மட்டும்தான் தாய். எங்களுக்கு தாயாகவும் அண்ணியாகவும் எல்லாத்துக்கும் துணையாக இருக்கிறவங்க எங்கள் அண்ணியார். அதனால அண்ணியார்னு கூப்பிடுவோம். வயசு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தால் அம்மான்னு கூப்பிடுவோம், வயசு கம்மியாக இருந்தால் அண்ணியார்னு கூப்பிடுவோம். இதில் என்ன நீ தப்பு கண்டுபிடிச்ச? இது என்ன தப்பு இருக்கு? ஜெயலலிதா அம்மா தான் எல்லாரும் அம்மா அம்மான்னு கூப்பிட்டாங்க. இதே நம்ம ஐயா முதலமைச்சர் அவரையும் என்னை அப்பான்னு கூப்பிடுங்கன்னு அவர் சொன்னார். அதுக்காக எல்லாத்துக்கும் அவர் அப்பா ஆயிடுவாரா? ஜெயலலிதா அம்மா எல்லாத்துக்குமே அம்மா ஆயிடுவாங்களா? என்ன அரசியல் பேசுற, நான் யாரை பேசுற? நீ எல்லாத்தையும் சேர்ந்து தான் பேசுற. அப்போ உங்க கட்சி மட்டும்தான் நல்ல கட்சி, கரெக்டாக எல்லாருமே வந்து கரெக்டான உறவு, இந்த ஜாதிக்காரவங்க ஜாதிக்காரவங்க மட்டும்தான் உன்னை உறவு முறை வச்சு கூப்பிட்டுக்கிறாங்க, மற்றவங்க வந்து எதுவுமே பேசுறது இல்லை. அப்படிதானே?
நாங்கள் வந்து கேப்டன் தொண்டர்கள் எல்லாருமே அன்புக்கும் பாசத்துக்கு மட்டும்தான். ஏற்கனவே எங்கள் அண்ணி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சூரியனை பார்த்து நாய் குலைச்சா நாய்க்கு தான் கேடு, அதனால யார் என்ன பேசுனாலும் பரவாயில்ல, எலெக்ஷன் வரனால ஏதாவது ஒரு வீடியோ போட்டுட்டு தான் இருப்பாங்க, நம்ம அவங்களுக்கு பதில் சொல்கிறதுக்கெல்லாம் நமக்கு டைம் இல்லை, நமக்கு மக்களை பார்க்கணும், அவங்கள சந்திக்கிறதுக்கு சந்திச்சு பேச வேண்டியது, குறைகளை கேட்கறதுக்கு நிறைய இருக்குது, நம்ம அதை பார்த்துக்குறோம், நம்ம வீடியோ போட வேண்டாம்னு சொன்னாங்க. இருந்துமே நாங்கள் ஏன் நாங்கள் மறுபடியும் உனக்கு நாங்கள் வீடியோ போடுறோன்னா, உன்னைய மாதிரி காசுக்கு விலை போகிற கூட்டம் இல்லை எங்கள் கூட்டம். நாங்கள் எங்களுக்கு வந்து எங்களுக்கு அவங்க உயிர், எங்கள் கேப்டன் எந்த அளவுக்கு ஒரு உயிரோ அதே மாதிரி எங்கள் அண்ணியாரும் எங்கள் அம்மாவும் எங்களுக்கு உயிர். அவரை விட்டுட்டு போன ரெண்டு சிங்கம் இருக்காங்க. நீ கேப் அது கேப்டன் இருக்கும்போது கூட கேப்டன் வந்து அவரோட மனசை வந்து யார் என்ன பேசினாலும் பரவாயில்ல விட்டு கொடுத்துருவோம், பேசிட்டு நல்லா இருந்துட்டு போகிறான், என்னைய பேசி அவன் பத்து ரூபா சம்பாதிக்கணும்னு நினச்சா சம்பாரிச்சிட்டு போகிறான்னு சொன்ன சொன்னவர் தான் எங்கள் கேப்டன். அதனால தான் இன்னைக்கு அவர் தெய்வமாக இருக்கார் நாயே. ஆனால் எங்கள் எங்கள் கேப்டன் விட்டுட்டு போன ரெண்டு சிங்கங்க இருக்காங்க பத்தியா, பொறுக்கிற அளவுக்கு தான் பொறுப்பாங்க. பூமியே ஒரு அளவுக்கு தான் பொறுமையாக இருக்கும். நீ ரொம்ப ஏறி மிதிச்சேன்னு வச்சுக்கோ, ஒரு நாளைக்கு பூமியை வெடிச்சு நீ அந்த பூமிக்குள்ளே இறங்கிருவ. ஆ என்னமோ பெரிய இவங்கனாட்ட உனக்கு தான் முப்பத்தாறு பல்லு இருக்குன்னு மாதிரி பல்ல ஈய ஈயன்னு இழிச்சுக்கிட்டு நீ வீடியோ போடுற. ஏன்டா இப்படியெல்லாம் மானங்கட்டு நீ எல்லாம் சம்பாதிக்கணும் இருக்குதாக்கும்? உழைக்கிறதுக்கே உனக்கு தெரியாதாண்டா? ஏன்டா உங்கள் அப்பன் என்ன, உங்கள் அப்பன் என்ன எப்படி சம்பாதிச்சு வந்தான்னு உங்கள் அப்பனை போய் கேளுடா. நீ உண்மையிலுமே உங்கள் அப்பனுக்கு தான் நீ பிறந்தியா? உங்கள் அப்பனுக்கு பிறந்திருந்தானா நாங்கள் கேட்குற ஒவ்வொரு கேள்விக்கும் நீ என்ன இன்னும் மறு அடுத்த வீடியோ நீ போடுவியா? ஆ உன்னை பெற்றது உங்க ஒரு ஒரு பெண்ணு தான் உன்னை எல்லாம் பெத்துச்சானே எனக்கு தெரியல. ஏற்கனவே அந்த வீடியோலையும் நான் கேட்டிருந்தேன், இந்த வீடியோலையும் எங்களை கேட்க வைக்கிற. ஏன்னா எங்களை மற்றவங்கள மாதிரி பேசினா பேசிட்டு போங்க, நாங்கள் விட்டு விட்டுட்டு போகிறதில்ல. எங்களுக்கு எதுவும் ஒன்றுன்னா நாங்கள் கேட்போம். ஏன்னா கேப்டன் அவர் எங்கள் எங்கள் தெய்வம் இருக்கும்போது ஒவ்வொரு வீடியோ நீங்கள் போட்டு போட்டு தான் அவரோட பேரை கெடுத்து அவரை என் நம்ம இவ்வளோ மக்களுக்கு நம்ம செய்கிறோன்னு மனசு நொந்து தான் அவர் எங்கள் கேப்டன் வந்து ஐயோ நம்ம மக்களுக்கு நல்லது செய்கிறோமே, அதை கூட வந்து இவங்க ரொம்ப இது பண்ணுறாங்களே, மனசு உடஞ்சி தான்டா அவர் படுக்கையில் படுத்தாரு. நீ எல்லாம் என்னடா நாயை பேசுவ? எங்கள் கேப்டனை பற்றி பேசுறதுக்கு உனக்கெல்லாம் தகுதி இல்லைடா. எங்கள் கேப்டன் குடும்பத்தை பற்றி பேசுறதுக்கே உனக்கு தகுதி இல்லை. என்ன ஒரு சின்ன குழந்தை கூட அவரை பார்த்துட்டு கண்ணீர் வடிக்குது. ஏன் தெரியுமா? இப்படிப்பட்ட மனுஷங்கள்லாம் நமக்கு கிடைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி கண்ணீர் வடிக்குது. ஆனால் எவ்வளோ சொன்னாலும் உங்களுக்கெல்லாம் புத்தியே வராதுடா. என்ன ஏன் நீ எல்லாரும் மாதிரி இருக்கட்டும், எதுக்கு நம்ம இருந்தவங்களே ஆட்சிக்கு வரணும்? புதுசாக யாராவது வந்தால் உங்களுக்கு என்னடா வலிக்குது? ம் இன்ன வரைக்கும் நாங்கள் எங்கள் கட்சிக்காரவங்க அசிங்கமாக பேசுகிறாங்கன்னா நீ அந்த அளவுக்கு நீ போட போய் இது வீடியோ போட போய் தான் எங்கள் கட்சிக்காரவங்க உண்மை தொண்டர்கள் வந்து அதை தாங்க முடியாமல் உனக்கு பதில் கொடுக்குறாங்க.
நீ எதுக்கு போடுற? நாங்கள் தான் நல்ல முறையில் சொல்கிறோம்ல, நீ த தயவு செய்து இந்த மாதிரி தப்பான வீடியோ போடாதீங்க. எவ்வளவோ மக்களுக்கு குறைகள் இருக்குது அரசியலுக்குள்ள, அதை கேளுங்க, அதை தீர்த்து விடுங்க. மக்களுக்கு என்னென்ன குறைகள் இருக்குது, எவ்வளோ இது இருக்குது தெரியுமா? பெண்கள் எவ்வளோ பாதிப்பாகிறாங்க தெரியுமா? அதெல்லாம் பாருங்க. அதை விட்டுப்படி எதுக்கு தான் எங்கள் தேமுதிக எங்கள் தெய்வத்துக்குள்ள இருக்க தெய்வத்துக்கிட்டே நீங்கள் எது பண்ணுறீங்கன்னு தெரியல. ஆனால் தெய்வமும் பொறுமையாக இருக்கிற வரைக்கும் தான் பொறுமையாக பார்த்துட்டே இருக்கும், பார்த்துட்டே இருப்பார். நீங்கள் ஆடுற வரைக்கும் ஆடுங்கன்னா அதுக்கப்புறம் நான் ஆடுறேன், அதை நீங்கள் பாருங்க அப்படிம்பாரு. அதே மாதிரி தான் எங்கள் கேப்டனும், அவர் தெய்வமாக இருந்து உனக்கு உண்டான கூலியை கண்டிப்பாக கொடுப்பாரு. நாங்கள் கொடுக்குறோமோ இல்லையோ கண்டிப்பாக கொடுப்பாரு. ஆனால் நீயே எங்கள் கே எங்கள் கேப்டன் சொந்தங்கள் எங்கள் தொண்டர்கள் மூலியம் தான் நீ அடி வாங்கி சாக போறடா நாயே. என்ன நீ நல்ல நீ கண்ணாடியை போட்டுட்டு நீ அப்படியே பெரிய வெங்கலாட்ட அப்புறம் என்னம்மா சொன்னது சொல்லியிருக்க, உள்ளம் தேடி இல்லம் நாடு லைவ் போய்கிட்டு இருக்கு, பிரபாகரனை பாருங்க எப்படி பேசுறாருன்னு பாருங்கன்னு சொல்லியிருக்க. ஆ அந்த மூஞ்செல்லாம் பார்க்கக்கூடிய மூஞ்சின்னா உன் மூஞ்சி நீ கண்ணாடியில் பார்த்துருப்பியா?
நான் அதான் தேமுதிக பேசினவன்ட்ட கூட சொன்னேன், நீ பெரிய விஜய பிரபாகர் கொம்புன்னு நினச்சிக்கிட்டு பேசுற. இங்க பாரு, எங்க கட்சியில யாரு இல்லைன்னு இப்படியா சொல்லலாம். இப்ப கிருஷ்ணகிரியில இருக்காரு, லைவ் பாரு அப்படின்னா அந்த மூஞ்சிலாம் பாக்குற மாதிரி இல்லடா, அதெல்லாம் எப்படா பார்க்க சொல்றேன்னு நாளைக்கு அவங்ககிட்ட கேட்கறப்ப அதான் சொன்னேன், விஜயகாந்த் மவனுக்கு இருக்கிற அதே தகுதி திருச்சி சிவா மவனுக்கும் இருக்குது. ஆம்பளையா இருந்தா வேணா சென்னையில ஒரு தொகுதியில நிக்க சொல்லு விஜய பிரபாகரை, நான் நிக்கிறேன் சுயேட்சை கேண்டிடேட்ல, எந்த கட்சி சார்ந்தும் இல்லை. நான் என்னை விட ஒரு ஓட்டு விஜய பிரபாகர் அதிகமா ஓட்டு வாங்கி காட்ட சொல்லி நான் தேமுதிக பத்தி பேசுறேன், நிப்பாட்டிடுறேன்னு.
அடுத்து என்ன சொல்லியிருக்கேன், பிரபாகரன் அவர் உள்ளம் தேடி இல்லம் நாடி போயிருக்காரு, லைவ் போயிட்டுருக்கு, நீங்கள் பாருங்க அந்த லைவை பாருங்கன்னு கமாண்ட் அனுப்பியிருந்தீங்க. ஏண்டா அந்த மூஞ்செல்லாம் பார்க்கக்கூடிய மூஞ்சான்னு நீ வீடியோ போட்டிருந்த. ஏண்டா உன் மூஞ்ச பார்க்குற மாதிரியா இருக்கு? கண்ணாடியில் போய் பாருடா, உன் மூஞ்ச உன் பொண்டாட்டியே பார்க்க மாட்டா, இதை அடுத்தவங்க எப்படி பார்ப்பாங்க? ஆ எங் எங்கள் தெய்வத்துக்கு பிறந்த தெய்வம்டா எங்கள் தெய்வம். அவரை பார்த்தாலே அவங்கள அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களை பார்த்தாலே நம்ம என்னாச்சுன்னா ஆயிரம் படி ஏறி போய் ஒரு தெய்வத்தை தரிசனம் பண்ண ஒரு சந்தோஷம் கிடைக்கும் எங்கள் கேப்டன் குடும்பத்தை பார்த்தாலே. உன்னையெல்லாம் பார்த்தா குடிக்க கூட கஞ்சி கிடைக்காது. நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு உன்னையெல்லாம் பார்த்தா குடிக்க கூட கஞ்சி கிடைக்காது. நீ மூஞ்ச பற்றி பேசுகிற நீ. சரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நல்ல ஆம்பளை நீ சொல்கிறல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீ நில்லு, எலெக்ஷனில் நில்லு, எங்கள் எங்கள் தம்பி பிரபாகரன் நிற்கட்டும், என்ன நிற்கட்டும், யார் ஜெயிக்கான்னு பார்க்கலாம். முதல்ல உங்கள் கட்சியில் உனக்கு முதல்ல சீட்டு கொடுக்குறாங்களான்னு பாருடா. நீ முதல்ல உங்கள் கட்சியில் என்ன பொறுப்பில் இருக்கு அதாவது உனக்கு தெரியுமா?
ஆ என்னமோ காசை வாங்கிட்டு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கையில் காமிச்சோன்னே அப்படியே அந்த கண்ணாடியை கழட்டிட்டு அந்த ரெண்டாயிரம் ரூபாய் பார்த்துட்டு கண்ணாடியை போட்டுட்டு நீ பேசுகிற பத்தியா? முதல்ல உன்னோட கட்சியில் உனக்கு சீட்டு கொடுப்பாங்களான்னு பாரு. கொடுத்துட்டு நீங்கள் நீ வந்து எங்கள் கேப்டன் குடும்பத்தில் உள்ளவங்கள நீ பேசு. என்ன அது வரைக்கும் உனக்குன்னு நாயே என்ன, நான் ஒரு பொம்பளை பேசுகிறேன், ஒரு பொம்பளை பேசி ஆ நம்ம நம்மளை இந்த அளவுக்கு பேசுறலான்னு கொஞ்ச நாள் உனக்கு ரோசமாக இருந்தேன்னா நீ எலெக்ஷனில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நின்று ஜெயிச்சுட்டு பேசுடா ஆம்பளை. அதுக்கு நான் அது அடுத்து நாங்கள் பதில் சொல்கிறோம். இனி உன்ன மாதிரி நாய்க்கு எச்சக்கால நாய்க்கெல்லாம் நாங்கள் வீடியோ போட மாட்டோம். எங்களுக்கு ஏன்னா ஆயிரத்தி எங்களுக்கு பல வேலை இருக்குது. எங்கள் அண்ணியார் சொல்லியிருக்காங்க வேண்டாம் பேசுனா பேசிட்டு போகிறாங்கன்னு. எங்கள் கேப்டன் மாதிரியும் தெய்வத்துக்கு எங்கள் தெய்வத்துக்கு பிறந்த நிஜ சக்தி எங்கள் அண்ணியார் அவங்க சொல்லிட்டாங்க வேண்டாம், எதுக்கு பேசுனா பேசிட்டு போகிறாங்க, எதுக்கு நம்ம அவங்க கூட போய் இது பண்ணிக்கிட்டு நீங்கள் யாரும் கொடுக்காதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் உன்ன மாதிரி நாய் பேசுறதெல்லாம் கேட்டுட்டு எங்களை மாதிரி தொண்டர்கள் உண்மை தொண்டர்கள் இருக்க மாட்டாங்க. உங்கள் கட்சியிலேயே சில நாய்க எத்தனை வருஷமோ பயணிச்சவங்க இருப்பாங்க, காசுக்கு வேண்டி போனவங்க இருப்பாங்க. அந்த காசுக்கு வேண்டி போன நாய்களை பற்றி எங்கள் கட்சியை வந்து நீ கேவலப்படுத்தி பேசணும்னு நினச்சி பேசாத. ஆனால் அப்போ இருந்து வெறும் அன்புக்கு மட்டும்தான், கேப்டனோட அன்புக்கு மட்டும்தான் நாங்கள் அடிமணி இருக்கக்கூடிய எத்தனையோ தொண்டர்கள் எங்கள் கட்சிக்குள்ளே இருக்காங்க. அவங்கள பற்றி பற்றி மட்டும் பேசு, வேற தேவையில்லாத விஷயத்தை நீ பேசாத. இன்னி உனக்கு வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு பேசுறதுக்கு வார்த்தையும் இல்லை, ஒன்றும் இல்லை. நாங்கள் மாற்றி மாற்றி போட்டுகிட்டே தான் இருக்கோம். எங்களுக்கு லட்சக்கணக்கான பேர் நாங்கள் எங்கள் நாங்கள் எங்களோட வீடியோ பார்க்குறாங்க. உன் முகரக்கட்டையை உன்னோட செல்லில் பார்க்குறதுக்கு தான் உனக்கு ஆள் இல்லை. முதல்ல உனக்கு ஃபேஸ்புக்கில் முதல்ல நிறைய ஃப்ரெண்டுகளை புடி, இன்ஸ்டாவில் நிறைய புடி, உனக்கு ஆள் இருக்காங்களான்னு பாரு. அதுக்கப்புறம் நீ வீடியோ போடுறா. உனக்கு எத்தனை ஃப்ரெண்டு இருக்காங்கன்னு உனக்கே தெரியாது, நீ வீடியோ போடுற. இதில் ஆயிரம் பேர் தான் கமெண்ட் பண்ணாங்க, நாலே பேர் தான் பண்ணாங்க அப்படின்னு. ஏய் உனக்கெல்லாம் ஆயிரம் பேர் தேவையில்லடா. எங்கள் கேப்டன் தொண்டர்கள் ஒரு ஆள் போதும், கோடிக்கணக்கான தொண்டர்களுக்கு சமம். ஒவ்வொரு ஆண் சிங்கமும் கோடிக்கணக்கான தொண்டர்களுக்கு சமம். உன்னை உயிரோட விட மாட்டாங்க, பார்த்துக்கோ. இனிமேல் அடுத்த வீடியோ நான் பார்க்கக்கூடாது. நாங்கள் நீ போடுறத பார்த்தோன்னா நானே நீ திருச்சியில் இருந்தாலும் சரி, சென்னையில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, நாங்களாம் தேடி வந்து செருப்பால் உன் வாயில் அடிப்போம். பெண்கள்லாம் சேர்ந்து, கேப்டன் தொண்டர்கள் மகளிரெல்லாம் சேர்ந்து, பெண்கள்லாம் சேர்ந்து உன் வாயிலே அடிப்போம். இனி எந்த வீடியோக்கும் நீ போகக்கூடாது. உன் பொண்டாட்டி உங்கள் அம்மா பிள்ளைகிட்ட கூட நீ வாயை திறக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நாங்கள் செஞ்சு விட்டுருவோம். ஒழுக்கமாக இருந்துக்கோ. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வரும். Bye bye.